ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி காடை வறுவல் தான் பார்க்க போகிறோம். காரசாரமான மிகவும் சுவையான காடை வறுவல். காடை வறுவல் உடம்புக்கு ரொம்ப நல்லது. மிளகு போட்டு செஞ்சுருக்கேன். மிளகு சேர்த்து செய்யும்போது சளி, இருமல் எதுவாக இருந்தாலும் சரியாக போயிடும். காடை உடம்புக்கு ரொம்ப நல்லது. kadai milagu varuval சூப்பராக செஞ்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு பெரிய தக்காளி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். 2 பெரிய பல்லாரி, கொஞ்சம் மல்லி இலை, பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் 2 காடையை வெட்டி வாங்கியிருக்கேன். நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. கடாய் எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது சூடானதுக்கு பிறகு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. நல்லா அதை பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி அதையும் சேர்த்துக்கோங்க. தக்காளியும் வெங்காயம் வதங்குறதுக்கு 2 உப்பு சேர்த்துருக்கேன். ரெண்டும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கணும். அப்புறமா எடுத்து வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு விழுது அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை போகிற மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக மல்லி இலை அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர சமயத்தில் 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரக பொடி, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர சமயத்தில் கழுவி வச்சுருக்கிற காடையை சேர்த்துக்கோங்க. காடை கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்து அதை எல்லாத்தையும் நல்லா மசாலாவோட வதக்கி விடுங்க. கிளறி விடுங்க. ஒன்று போல் மசாலாலாம் காடையில் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விடுங்க. அப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி, தனியாத்தூள், அப்புறம் 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் மிளகு பொடி அதையும் சேர்த்து நல்ல காடையோடு மிக்ஸ் பண்ணுங்கள். மசாலா எல்லாம் காடையோடு மிக்ஸ் ஆகணும். அப்போ தான் kadai milagu varuval ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள்.
நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இது வேகிற அளவுக்கு தேவையான அளவு தண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நல்லா ஒன்று போல் கிளறி விடுங்க. இந்த சமயத்தில் உப்பு டேஸ்ட்டு பார்த்து தேவையாக இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். உப்பு எனக்கு கரெக்டாக தான் இருக்குது. நல்லா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி இன்னும் 10 நிமிஷம் சிம்மில் வச்சு வேக விடுங்க. பாருங்கள், நல்லா வெந்து தண்ணியெல்லாம் வற்றி நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்து நல்ல கிரேவி நல்லா சூப்பராக இருக்குது. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒன்று போல் பெரட்டி விட்டு மல்லியில் தூவிக்கோங்க. நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணுங்கள். சூப்பரான சுவையான kadai milagu varuval ரெடி. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. காடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பரிமாறுறதுக்கும் சூப்பராக இருக்கும், சாதத்துக்கு சூப்பராக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. என்னுடைய வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.